நாலு பேர் புகுந்து கத்தியை காட்டி மிரட்டி நகையெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்களா, அங்கே இருக்கிற பெண்களுக்கெல்லாம் காயம்னு ஒரு தகவல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. நண்பர்களே, நண்பிகளே, வணக்கம். நான் உங்கள் singampatti madasamy. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடம் ஒரு நாள் இரவு ரெண்டரை மணிக்கு ராணிப்பேட்டை காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் ராமதாசனுடைய வீடு கதவு தட்டப்படுகிறது. ஏதோ காவல் நிலையத்தில் பிரச்சனை, காவலர் அழைச்சி அழைக்கிறதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு போய் கதவை திறக்கிறார். அங்க ஒரு காவலர் நிற்கிறார். ஐயா, ராணிப்பேட்டை பைபாஸ் ரோட்ல ஒரு வீட்டுக்குள்ள நாலு பேர் புகுந்து கத்தியை காட்டி மிரட்டி நகையெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்களா, அங்க இருக்கிற பெண்களுக்கெல்லாம் காயம்னு ஒரு தகவல் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. அஞ்சு நிமிஷத்துல சீருடையை மாட்டிக்கிட்டு மோட்டார் சைக்கிள அந்த இடத்துக்கு போறாரு. அந்த இடம் ராணிப்பேட்டை பைபாஸ் ரோட்ல இருந்து ஒரு நடந்து போற ஒரு மூணு நிமிஷத்துல நடந்து போற தூரம். ஒரு வீடு, பங்களா வீடு, மரங்கள் சூழ்ந்த வீடு, தனி வீடு. இந்த வீட்டுக்குள்ள போறாரு. அங்க ஓய்வு பெற்ற சர்வேயர் ராமகிருஷ்ணன் உட்கார்ந்துருக்காரு. பத பதட்டத்தோட உட்கார்ந்துருக்காரு. அவரை சுத்தி பெண்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க. அவங்கெல்லாம் நடுங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் யூனிஃபார்மில் பார்த்தோன்னே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கெல்லாம் சமாதானப்படுத்தி, நீங்க தைரியமா இருங்க, பயப்படாதீங்க, நான் வந்துட்டேன், உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அவங்களெல்லாம் கைது பண்ணி உங்க நகைகள்லாம் உங்கள்கிட்ட திருப்பி வந்துடும், அவங்கள நிரந்தரமா தண்டனை வாங்கி கொடுப்போம், நீங்க என்னை நம்புங்க, தைரியமா இருங்கன்னு சொல்லிட்டு என்ன நடந்ததுன்னு ராமகிருஷ்ணன்ட்ட கேட்கிறாரு. சார், ஒரு பன்னிரெண்டு மணி இருக்கும் சார், யாரோ கதவை தட்டுற மாதிரி சத்தம் கேட்க நான் போய் கதவை திறந்த ஒரு நாலு பேர் உள்ள திபு திபுன்னு புகுந்துட்டாங்க சார். ஒருத்தன் கத்தியை காட்டி என்ன டேய் புட்ட சுந்தரத்தை திட்டினது யார் அப்படின்னு கேட்டான் சார். எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த சத்தம் கேட்டு வீட்டுக்குள்ள படுத்திருந்த என் ஒய்ஃபு, என்னுடைய அம்மா, என் பெண்கள் ரெண்டு பேரும் வெளியே எந்திரிச்சு வந்தாங்க சார். அவங்கள பார்த்த உடனே எல்லாரும் ஆளுக்கு இருக்க அவங்க கையில இருக்க கத்தியை காட்டி மிரட்டி எல்லா நகையிலும் கழட்ட சொன்னாங்க சார். அவங்க கழட்டுறதுக்குள்ள இதை எல்லாத்தையும் பிடுங்கிட்டாங்க சார். எல்லாருக்கும் ரத்த காயம் சார். பாருங்க சார், நீங்களே பாருங்க சார். அப்புறம் பீரோவில் இந்த நகையெல்லாம் மொத்தத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க சார். ஒரு ஐநூறு பவன் நகை நகை இருக்கும் சார். வந்தவங்க வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயசு இருக்கும் சார். அவங்க பேசின அந்த வார்த்தை வந்து வேலூர் வார்த்தை சார்.
அதில் மூணு பேர் பீடா போட்டு ஏதோ துப்பி வச்சிருக்காங்க பாருங்க சார் அப்படின்னு சொல்றாரு. இன்ஸ்பெக்டர் நாலு வீடு தள்ளி இருந்த ஒரு ஃபோனை கான்டாக்ட் பண்ணி ஒரு நண்பர்கிட்டருந்து காரை வர வச்சு இந்த பெண்களை அந்த காரில் ஒரு காவலரோட துணைக்கு அனுப்பிச்சு ட்ரீட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு வச்சார். அதே போனில் டிஎஸ்பிக்கு எஸ்பிக்கு தகவலை சொன்னார். கட்டுப்பாட்டு அறைக்கு ஃபோன் பண்ணி வேலூர் மாவட்டத்தினுடைய பார்டர் மாவட்டங்களான சேலம், தருமபுரி, காஞ்சிபுரம் கட்டுப்பாட்டு அறையில் சொல்லி செக் போஸ்ட் எல்லாம் செக் பண்ண சொல்றாரு. இந்த சம்பவத்தை சொல்லி ஒரு ஒரு மணி நேரத்தில் டிஎஸ்பி எஸ்பி ரெண்டு பேர் வந்துடுறாங்க. அவங்களும் சம்பவத்தை பார்க்குறாங்க. ராமகிருஷ்ணன் விசாரிக்கிறாங்க. ராமதாஸை பார்த்து சொல்றார் எஸ்பி ராதாகிருஷ்ணன், ராமதாஸ் உங்களை முழுமையா நம்புறேன், நூறு பெர்சன்ட் நம்புறேன். இனி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்குள்ள ஆளுகளை பிடிச்சாகணும். அப்பப்போ எனக்கு என்ன வழக்கினுடைய நடவடிக்கை முன்னேற்றத்தை சொல்லிகிட்டே இருங்க. காலையில உங்களுக்கு விசாரணைக்காக ஒரு ஜீப் அனுப்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. விடிஞ்சு போச்சு. ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட் வராரு, கைரேகையெல்லாம் எடுக்கிறாரு. சயின்டிபிக் அசிஸ்டன்ட் வந்து அந்த துப்பி இருக்கிற பீடா இதெல்லாம் சாம்பிள்லாம் எடுக்கிறாரு. போலீஸ் போட்டோகிராஃபர் வந்து போட்டோலாம் எடுக்கிறார். ஒரு எஸ்ஐ ரெண்டு போலீஸை கூப்பிட்டு பழைய குற்றவாளிகளை ஆக்டிவாக இருக்கவங்களை பற்றி விசாரணைக்கு அனுப்பிச்சிட்டு ரொம்ப இன்டெலிஜென்ட் கா கான்ஸ்டபிள் ரெண்டு பேரை கூப்பிட்டு நம்ம டிஸ்ட்ரிக்டில் குட்ட சுந்தரம்னு நம்ம போலீஸு நோட்டி நோட்டீஸுக்கோ கண்காணிப்புக்கோ நம்முடைய தகவலுக்கோ வராத யாரோ ஒருத்தன் இருக்கிறான், அது எங்கே இருக்கிறான்னு கண்டுபிடிக்க விசாரிக்க வேண்டியது உங்களுடைய வேலை. இங்கே இருக்கிற தோல் மண்டி, லாரி செட்டு, மார்க்கெட்டு, சில கிராமங்களுடைய பெயரை சொல்லி அந்த கிராமங்கள்லாம் போய் விசாரித்து ரகசியமாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. ஒரு வாரத்தில் அந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் ஒரு தகவல் சொல்றாரு. சார், நீங்கள் சொல்கிற மாதிரி ஆற்காடு மார்க்கெட்டில் குட்டசுந்தரன் ஒருத்தர் இருக்கா சார் அப்படின்னு சொல்றாரு. ஆற்காடுல கோய் ஏகாம்பரம்னு ஒருத்தர் சாராய வியாபாரி. மது விலக்கில் இருக்கும்போது ராமதாஸ் அவர் சாராய வியாபாரத்தை விட்டுறதுனால அவருக்கு ஒரு மாட்டு வண்டி வாங்கி கொடுத்து ஒரு பொழப்பு நடத்துறதுக்கு ஒரு உதவி செஞ்சிருக்காரு. அந்த ஏகாம்பரத்தை கூப்பிட்டு இந்த மாதிரி கேஸு ஆற்காடு மார்க்கெட்டில் ஒருத்தன் இருக்கிறான் குட்ட சுந்தரம்னு, அவனை பற்றி விசாரித்து எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்றாரு. ஐயா உங்களுக்காக என்ன வேணாலும் செய்வேன் ஐயா அப்படின்னு சொல்றான்.
டெய்லி அங்கே லோடு ஏற்றுறதுக்காக மாட்டு வண்டியில் அந்த மார்க்கெட்டுக்கு போகிறான், விசாரிக்கிறான். ஒரு மூணு நாள் கழித்து வந்து சொல்கிறான், ஐயா காய்கறி வியாபாரி ஒருத்தருடைய பையன்தான் குட்ட சுந்தரம். அவன் பேர் சுந்தரம், அவனுக்கு ஒரு விரல் குட்டையாக இருக்கிறதுனால குட்ட சுந்தரங்கிறாங்க. அவனுக்கு கோபால் கோவிந்தன்னு ரெண்டு பேர் ஃப்ரெண்டு. இவங்களுக்கு வேலையெல்லாம் கிடையாது, ஆனால் நல்ல ஜாலியாக செலவழிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். வந்தது நாலு பேர். அந்த அடுத்த ஒரு ஆள் தான் இவங்களுக்கு பேக்ரவுண்டு. ஏன்னா நம்ம ஊர் பசங்க இவ்வளவு தைரியமாக ஒரு வீட்டுக்குள்ளே புகுந்து கொள்ளையடிக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியாது, அந்த தைரியம் வராது அப்படின்னு நினைக்கிறார். மீண்டும் ஏகாம்பரத்தை மார்க்கெட்டுக்கு அனுப்புகிறார். அவன் வந்து ஒரு ரெண்டு நாள் கழித்து வந்து ஒரு தகவல் சொல்கிறான், ஐயா பெங்களூர்லேருந்து ஒருத்தன் வருவானா, அவன் வந்த உடனே இவங்க வந்து அங்கே காணாமல் போயிடுவாங்களாம், பத்து நாள் கழித்து தான் வருவாங்களாம். வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஜாலியாக செலவழிப்பாங்களாம், மோட்டர் சைக்கிளில் சுற்றிக்கிட்டே இருப்பாங்களாம் சார் அப்படின்னு சொல்கிறார். இந்த தகவல் கிடைக்கிற வரைக்கும் தான் ராமதாஸ் வெயிட் பண்ணார். தன் களத்தில் அவரே இறங்கினார். குட்ட சுந்தரம், கோபால், கோவிந்தன் மூணு பேரும் விசாரணை வலைக்குள்ளே வந்தாங்க. நெருக்குன நெருக்கில் குட்ட சுந்தரம் சொன்னான், ஐயா பெங்களூர்லேருந்து வரவன் பேர் தங்கம், இந்த தங்கராஜ், கோலாறு வயல், தங்க வயல் அந்த ஏரியாவில் இருக்கிற ஐயா அப்படின்னு சொல்கிறார். ராமதாஸ் அந்த காவல் நிலையத்தை தொடர்பு கொண்டு கேட்குறாரு, அப்படி ஒருத்தன் இருக்கானான்னு. ரெண்டு வருஷமாக அவனை தேடுறாங்களாம், பல கொலை வழக்குகளில் இருக்கானா அப்படின்னு அவனுடைய சரித்திரத்தை அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. ராமதாஸ் நம்பிக்கை இழந்து விடவில்லை. குட்ட சுந்தரத்தை இன்னும் டைட் பண்ணதில் ஒரு தகவல் கிடைக்குது. மாதம் மாதம் ஒரு நாள் எண்ணூரில் இருக்கிற அவனுடைய காதலியை பார்க்கறதுக்கு அவன் வருவான் அப்படின்னு சொல்கிறான். அந்த தேதியை தெரிஞ்சுக்கிட்டு ராமதாஸ் தன்னுடைய படையோட சென்னையில் போய் மூர் மார்க்கெட்டில் உட்காந்துருக்காரு. பெங்களூர்லேருந்து பஸ்ஸு கிளம்பி மூர் மார்க்கெட்டில் வந்து நிற்கிது. அந்த காலகட்டத்தில் வெளியூர்லேருந்து பஸ் வந்தால் மூர் மார்க்கெட்டில் இறங்குவாங்க. தங்கம் தங்கராஜ் வந்து இறங்குறான். குட்ட சுந்தரம் ஆளை அடையாளம் காட்டுறான். தங்கராஜ் எப்போவுமே கையில் வந்து பிஸ்டலோ ரிவால்வரோ வச்சுருப்பான். அதனால் அந்த நேரத்தில் அவனை பிடிச்சா பொதுமக்கள் நிறைய இருக்க இடத்துல ஏதாவது விபரீதம் நடந்துரும்னு சொல்லி அவனை ஃபாலோ பண்ணுறாரு. அவன் ஆட்டோவில் போகிறான். ஏற்கனவே எண்ணூர் ரயில்வே கேட்டு பக்கத்தில் ஒரு போலீஸை போட்டு அந்த கேட் கீப்பரை வண்டி வரும்போது கேட்டை மூட சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தார். அதே மாதிரி கேட்டு மூடப்படுது. ஆட்டோவில் உட்காந்துருக்கான். ராமதாஸ் அதிரடியாக ஒரே தாக்கு. அவர் தாக்கின தாக்கல ஆட்டோவே கவிழ்ந்துடுச்சு. ஏடா ஏதாவது வண்டி வந்து இடிச்சு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா அப்படின்னு அவன் நினைக்கிறதுக்குள்ள அவன்கிட்ட இருந்து வெப்பனை எடுத்துட்டார் ராமதாஸ். அவன் அங்கேயே பிடிச்சி எண்ணூரில் அவன் காதலி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வீடு பூட்டி கிடக்குது. பூட்டை உடச்சி உள்ளே போகிறாங்க. சில நகைகள் கிடைக்குது. இந்த கேஸ் சம்மந்தமான சில தடயங்கள் கிடைக்குது.
நாலு பேரையும் வச்சு விசாரிக்கிறாரு. வில்லிவாக்கம், கோலார், ஆற்காடு, வாணியம்பாடி, சத்துவாச்சாரி இந்த இடங்கள்ல உள்ள நகைக்கடையில் வியாபாரம் பண்ணி விற்றுருக்காங்க. அதெல்லாம் ரெக்கவரி பண்ணுறாரு. இந்த நாலு பேரையும் கோர்ட்டு மூலமாக ஜெயிலுக்கு அனுப்புகிறாரு. ஜெயிலிருந்து அவங்க கோர்ட்டுக்கு கேஸுக்கு வரும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும், இவங்க எப்படி எஸ்கேப் ஆகிற ஆட்கள், அந்த மாதிரி குணம் படைச்சவன் அந்த தங்கராஜ் அப்படின்னு ஒரு லெட்டரே எழுதுறார் ஆயுதப்படைக்கு. அவர் சொன்ன மாதிரியே கோர்ட்டுக்கு வரும்போது எஸ்கேப் ஆயிடுறான் தங்கராஜும் நாலு பேரும். மீண்டும் இரண்டாவது போர் தொடுக்கிற மாதிரி தேட வேண்டிய ஒரு சூழ்நிலை. தங்கவயல் கோலாருக்கு போறாரு ராமதாஸ். ஆனால் அதற்குள்ள கோலார் இன்ஸ்பெக்டர் முந்திக்கிட்டாரு. தங்கம் என்ற தங்கராஜ் என்கவுண்டரில் அங்கே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. தனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கவில்லையே என்கிற வருத்தம் ராமதாஸுக்கு. ஆனால் ஒரு சந்தோஷம், நிரந்தரமான ஒரு ராணிப்பேட்டை ஏரியாவில் உள்ள வேலூர் மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு விடுதலை அப்படின்னு அந்த சந்தோஷத்தில் இந்த மூணு பேரையும் பிடிச்சி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறாரு. மூணு பேருக்கு ஏழு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை, ஜெயிலுக்கு போயிடுறாங்க. இந்த கேஸில் வில்லிவாக்கம் நகைக்கடையில் இந்த திருட்டு நகையை வாங்கின வியாபாரிகிட்ட நகையை கைப்பற்றினால அந்த வியாபாரி ராமதாஸ் மேலே ஒரு பிரைவேட் கேஸ் போட்டிருக்கிறான். ராமதாஸ் அப்பப்போ கோர்ட்டில் போய் ராமதாஸ் ராமதாஸ் ராமதாஸ்ன்னு குற்றவாளி மாதிரி கூப்பிட்டு அந்த குற்றவாளி கூண்டில் போய் நிற்பார். ஒரு நாள் அப்படி கோர்ட்டுக்கு போயிட்டு வரும்போது அந்த வியாபாரி, கேஸ் போட்ட வியாபாரி அவரை பார்த்து, சார் நீங்கள் நகையெல்லாம் வாங்கிட்டு போயிட்டீங்க, இருந்த நகையை என் சொந்தக்காரெல்லாம் பிடிங்கிட்டு போயிட்டான், என் ஒய்ஃப் என்னை மதிக்கிறதே இல்லை, நான் சாக போகிறேன் பாருங்க அப்படின்னு பாய்சன் பாட்டில் காட்டியிருக்கான். அப்படியே ராமதாஸ் அந்த ஆளை கூட்டிட்டு பக்கத்தில் கூட்டு போய் உட்கார வச்சு அவனுக்கு அறிவுரை சொல்லி அவனுக்கு சில உதவிகளை செஞ்சு அவனை தற்கொலையிலிருந்து காப்பாற்றினார். அந்த வியாபாரி அதுக்கு பதிலாக அந்த கேஸையே வாபஸ் வாங்கிட்டான். இந்த கேஸில் அந்த வீட்டில் இருந்த அனைவரும் இந்த எதிரிகளை அடையாளம் காட்டினாங்க. கைரேகையெல்லாம் ஒத்து போச்சு. இன்னும் ஒரு முக்கியமான சாட்சியம் என்னென்னா, அந்த பான்பராக்கு எச்சி துப்புனதெல்லாம் சோதனை கூடத்துக்கு அனுப்பப்பட்டு இவங்க துப்புனது தான் இவங்களுடைய எச்சியோட கம்பேர் பண்ணி அதுவும் நிரூபிக்கப்பட்டது. மிக திறமையாக ஒரு நிரந்தரமான தீர்வு கண்ட இன்ஸ்பெக்டர் ராமதாஸ் மற்றும் அனைத்து காவல்துறையினருக்கும் இதுக்கு உதவிய அந்த பழைய சாராய வியாபாரி திருந்தியவர் ஏகாம்பரத்துக்கும் நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். இந்த புலன் விசாரணை நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அவர்களை பாராட்டுவதோடு இது பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த கதையை பகிர்ந்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் singampatti Madasamy.